உங்களை என் சேனலுக்கு வரவேற்கிறேன். This video sponsored by Buymote e-shopping app. இந்த ஆப்பில் உங்கள் வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்கள் குறைந்த விலையில் வாங்க முடியும். நீங்கள் இந்த ஆப்பை பிளே ஸ்டோரில் BuyMote E-Shopping என்று டைப் செய்து பயன்படுத்தவும். நீங்கள் வாங்கும் மளிகை பொருட்கள் 7 நாட்களில் உங்கள் வீடு வந்து சேரும். மேலும் தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது வீடியோக்குள் போகலாம்.
ஹாய், போன வாரம் என்னோடய லக்கி செல்லத்தோட நான் இருந்த இனிய இன்பமான விஷயங்களை நான் பகிர்ந்துக்கிட்டேன். இந்த வாரமும் அதை பற்றி தான் பேச போகிறேன்.
என்ன பண்ணுற?
பாருங்கள்,
பாரு,
என்னோடய லக்கி செல்லம் வந்து இப்போ க்யூட்டாக நல்லா இருக்கான்.
கம்மலை பிடுங்குற, சேட்டை பண்ணுவியா? ஆ, ஆச்சி சொல்லு, ஆச்சி சொல்லு,
ஆச்சி சொல்ல சொல்கிறேன், அவன் அழகா ஆச்சி.
சொல்லுடா. என்ன ஏய்
அங்கே பாருங்கள் அவன் என்ன பண்ணுறான்னு.
போட்டு ஆச்சி சொல்லு, ஆச்சி ஆச்சி தொங்குடு.
ரொம்ப சேட்டை பண்ணுவான். பாருங்க, எனக்கு முத்தம் கொடுக்குறானா, உதட்டை பிடிச்சி கடிப்பான்.
கடிக்க பார்க்குற? ம், ஜங்கு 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 ஜங்கு.
க்யூட்டாக இருப்பான். சவுண்டு வேற கொடுத்துக்கிடுவான்.
ஆச்சி ஆச்சி, good morning, good morning,
அவன் கூட இருந்தோம்னா நேரம் போகிறதே தெரியாது.
good morning,
சாப்பிட்டு முடிக்க வேண்டியது மொதல் வந்தவனு சாப்பிடுவார்.
good morning, good morning.
சாப்பிட்டுட்டு சேட்டை பண்ண ஆரம்பிச்சிருவான்.
பண்ணலாம்.
பாருங்கள், அடுத்து வெளியேருந்து ஓடி வந்து என்கிட்ட எப்படி ஏற பார்க்குறான்னு பாருங்கள்.
இதை பார்த்தீங்களா, என்கிட்ட வந்துட்டான். வந்தோடனே இப்படி தான் மேலே தான் ஏறுவான். ஏறி கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி பிடிச்சி ஏறிடுவான். என்ன க்யூட்டாக பார்க்குறான் பாருங்க. சாரி கலரும் அது ஒன்றா இருக்குது. ஏறிடுவான் அப்படியே. கொஞ்சம் நம்ம தூக்கி விட்டோம்னா மேலே ஏற ஆரம்பிச்சிருவான். டெய்லி அவன் கூட வந்து நான் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன் டயத்தை. அப்பப்போ இப்படி விசிறி விட்டுக்கிடுவான். லக்கிம்மா, லக்கி செல்லம். பார்த்தீங்களா, ஷோல்டரில் விட்டவுடனே ஷோல்டரில் ஏறி பிடிச்சிக்கிட்டே ஏறி அந்த கரெக்டாக அந்த பொசிஷனில் நின்றுக்கிடுவான். நின்று மேலே ஏறி நின்றுக்கிடுவான். இங்கே வந்துட்டான்னா அடுத்து சேட்டை பண்ண ஆரம்பிச்சிருவான்.
சித்து,
என்ன பண்ணுறீங்க? என்னப்பா பண்ணுறீங்க சித்து?
கழுத்தில் மட்டும் முடி வளரலை கொஞ்சம்.
சித்துக்குட்டி
அடுத்து நான் ஸ்பீச் கொஞ்சம் கொஞ்சம் பாருங்கள் அவன் பேசுகிறத.
என்ன வேணும் சொல்லுங்க சொல்லுங்க, பேசுங்க பேசுங்க பேசுங்க. ஆ அப்படியாப்பா, அப்படியா? ஆ
ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருப்பான்.
குட் மார்னிங் சொல்லு.
அடுத்து நான் தாத்தா ஆச்சி அப்படிலாம் சொல்லி கொடுக்க ஆரம்பித்தேன்.
Good morning, good morning.
அதை லேஸ் லேஸாக சொல்ல ஆரம்பித்தான்.
சவுண்டே போச்சு.
அப்புறம் ஒரு நாள் கீழே இறக்கி விட்டோடனே பாருங்கள், கூடை இருந்தது.
லக்கி என்ன பண்ணுற?
அந்த கூடைக்குள்ளே பக்கத்தில் போய் ஒளிஞ்சிக்கிட்டான்.
லக்கி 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 செல்லம், வாங்கப்பா,
ஒளிஞ்சிக்கிட்டு வெளியே வரமாட்டேன்ட்டான். ஃபுட்டு சாப்பிடும்போது தான் சேட்டையெல்லாம் பண்ணுவான்.
வாங்க வாங்க. கியூட் பேபி லக்கிமா, லக்கி வா வா வா.
அப்புறம் அவனை பிடிச்சி இழுத்து நம்ம கொடுக்கணும்.
லக்கி செல்லம்,
பாருங்கள்,
லக்கி செல்லம், கியூட் பேபி,
இங்கே உட்காந்துக்கிட்டு அப்புறம் தான் கொஞ்சம் ஃபுட்டு வாங்கினான்.
Cute baby.
Daily வந்து நம்ம ஃபுட்டு வந்து கரெக்டாக அந்த 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு ஒருக்கா ஃபுட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும்.
லக்கிமா
சேட்டையை பாருங்கள், தண்ணி குடிக்கிறான். சாப்பிட்டு முடிச்சிட்டான் நேரம். சாப்பிட்டு முடிச்சுட்டு தண்ணி குடிக்காமல் இருந்தான். கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கொடுப்பேன் நான்.
போதுமாப்பா?
வீட்டுக்குள்ளே தான் ஒரு பாக்ஸ்க்குள்ளே தான் உட்காந்துருப்பான். கொஞ்சம் நல்லா பழகின பிறகு அந்த பாக்ஸ் மேலே வெளியே வந்து நின்றுக்கிடுவான். நம்ம அந்த பக்கம் போனோம்னா டக்குன்னு என் மேலே ஏறிடுவான், வந்து பறந்து ஏறி வந்துடுவான்.
வாங்க வாங்க, கையில் ஏறுங்க, வாங்க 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 வாங்கப்பா குட்டிமா. லக்கி
வான்னா வரமாட்டான்.
எங்கே போகிறீங்க?
அங்கே பாருங்க எவ்வளோ சேட்டைன்னு. இப்போ க்யூட்டாக நல்லா அவனுக்கு தலையிலெல்லாம் முடி வளர்ந்துருச்சு, கழுத்துலேயும் முடி வளர ஆரம்பிச்சிருச்சு ஓரளவுக்கு.
கியூட் பேபி லக்கிமா, லக்கி குட்டி, லக்கி சித்து, லக்கி சித்து லக்கி
இப்படித்தான் நான் லக்கி கூட நேரத்தை செலவழிச்சிக்கிட்டு இருக்கேன். லக்கி செல்லம் கொஞ்ச நேரம் இல்லைன்னாலும் என்னால் தாங்கவே முடியாது. அந்த அளவு என்கிட்ட ஒட்ட ஆரம்பிச்சிட்டான்.
என்ன பண்ணுறீங்க?
ஏய், என்ன பண்ணுற?
இப்போ பேசுகிறான் பாருங்க.
என்ன பண்ணுற? இந்தா
கம்மலுக்கு பிடிச்சி கடிக்கிறான்.
என்ன பண்ணுற? ஏய், சொன்னால் கேட்க மாட்டியா? ஏழை
கையில் ஏறிக்கிட்டான், வளையல கடிக்கிறான் பாருங்க.
குட் மார்னிங் சொல்லு. குட் மார்னிங் சொல்லுப்பா.
எங்கேயாவது ஏறி உட்காந்துக்கிற வேண்டியது.
குட் மார்னிங்,
சேட்டை சேட்டை தாங்க முடியாது.
குட் மார்னிங் குட்டிமா.
விடுன்னா விடமாட்டான். இப்போ பாருங்க, அடுத்து எங்கே ஏறி இருக்கேன்னு. தலை மேலே உட்காந்துக்கிட்டு தலையை தலையை ஆட்டிக்கிட்டே இருக்கான். நீங்கள் எல்லாரும் இதே மாதிரி குட்டி பேபியாக வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சிங்கன்னா அது நம்ம கூட அவ்வளோ அழகாக நம்ம கூட சேட்டை பண்ணிட்டு விளையாண்டுக்கிட்டே இருக்கும்.
வா, குரங்கு மாதிரி மேலே எதுக்கு வந்திருக்க?
நமக்கு நேரம் போகிறதே தெரியாது.
லக்கி
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிச்சிட்டான்.
லக்கி
தாத்தா, ஆச்சி,
ஆச்சி சொல்லு. ஆச்சி சொல்லுப்பா.
சேட்டைன்னா சேட்டை அப்படின்பான்.
ஆச்சி ஆச்சி. குட் மார்னிங் சொல்லு.
கெக்க கெக்கன்பான், சிரிக்கிறானா.
குட் மார்னிங் ஒழுங்கா சொல்லு. Good morning, good morning. Lucky சாப்பிட வர்றியா? சாப்பிட வர்றியாடா? ஏய் ஏழை ஏழை, என் கையை கடிக்கிற. இந்தா சேட்டை சேட்டை. சிவா சொல்லு. சிவா.
இது எல்லாமே என் லக்கியோட நான் இருந்த இனிய தருணங்கள்.
ஆ சிவா. என்னடா பண்ணுற? லக்கி
பாருங்க என்ன சேட்டை பண்ணுறான்னு.
லக்கிமா லக்கிமா தாத்தா சொல்லுப்பா.
காதில் கம்மலை எடுன்னா எடுக்க பிடிக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டான், கேட்கவே மாட்டான்.
இதை எடுத்துட்டு தான் சொல்லு. இங்கே பாரு தாத்தா.
ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருப்பான்.